யார் ஒருத்தன் ஒருத்தரை கெடுக்கணும்னு நினைச்சு வராகிட்ட போய் நின்னா அவனோட வாழ்க்கை சின்னபடமாயிரும். இந்த வராகி அன்னைய வீட்டுல வச்சு வணங்க ஆரம்பிக்கிறவங்க வீட்டுல பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பா பிரச்சனை வரும். பல பேருக்கு வந்து வராகி எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு ஐயப்பாடா இருக்கு. வராகி முதன் முதல்ல கும்பிட ஆரம்பிக்கிறவங்க, இல்ல கும்பிட்டுட்டு இருக்கவங்க, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னமும் வந்து அவரோட அனுகிரகம் நமக்கு சீக்கிரம் வேணும் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தாக்கா நாட்டுக்கோழி முட்டை.
ஸ்ரீ வாராஹி TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் மறைமொழியாளர் varahi siddhar இருக்காரு. வணக்கம் சார்.
ஆன்மீக நாடு அனைத்து நண்பர்களுக்கும் வராகி அன்னை ஆசைப்படுவது மட்டும். வணக்கம்.
நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க, வாராகி அம்மனா சரியா பயன்படுத்திட்டா அவங்க அறிவாளி, இல்லாதவங்க முட்டாள் அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நிறைய பேர் வழிபடுவாங்க, சரியா வழிபடுறாங்களான்றது ஒரு கேள்வி இருக்கு. எப்படி சரியா வழிபடலாம்?
இப்போ வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நம்ம அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி நம்ம அவங்களுக்கு உண்டான எல்லா படையெல்லாம் போட்டு தான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது இங்க விஷயம் கிடையாது. இப்போ பல பேருக்கு வந்து வராகி எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது பலருக்கும் ஒரு ஐயப்பாடா இருக்கு. நம்ம எல்லாரும் போல நம்ம எல்லாரும் சாமியை கும்பிடுறது போலதான் வராகியை நம்ம கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. நான் பலருக்கு நான் முதல்ல என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு குவளை தண்ணி வச்சா போதுமா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, இப்போ வழிபாடு நீங்க பல இந்த VARAHITV மூலியமா நம்ம என்னன்னா அந்த வராகியோட பக்தர்களுக்கு நம்ம சொல்லலாம், என்ன நீங்க இந்த பூஜையை எப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வராகி முதன் முதல்ல கும்பிட ஆரம்பிக்கிறவங்க, இல்ல கும்பிட்டுட்டு இருக்கவங்க, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு, சரியா, அமாவாசை அன்னைக்கு என்ன பண்றீங்க அப்படின்னாக்கா, அதாவது ஒரு வாழை இலை வராகி போட்டோவுக்கு ஒரு, அதாவது எண்ணெயை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு தீபம் ஏத்துறதுன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா செக்கில் ஆட்டின எண்ணெய் அன்னைக்கு கிடைக்கும். அந்த எண்ணெயில சுத்தமான தேங்காய் எண்ணெயில வராகி விளக்கேற்றிட்டு, என்னன்னா முன்னாடி ஒரு வாழை இலை போட்டு அதுல என்ன அப்படின்னாக்கா இந்த அவல் பொறி கடலை இதெல்லாம் வைக்கணுங்கிறது சம்பிரதாயம். இது எதுவும் வேண்டாம். ஒரு வெத்தலை பாக்கு வச்சு அந்த பூ பழம் வைங்க. இது போக என்ன வைக்கலாம்? இன்னைக்கு மாதுளை மாதுளைன்ட்டு எல்லாரோட மனதுலையும் மாதுளை மாதுளைன்னு இருக்கு. சரி, உங்களுக்கு பிரியப்பட்ட நீங்க மாதுளையை வச்சிருங்க. இது போக என்ன அப்படின்னு பார்த்தாக்கா கரும்பு வைக்கலாம், சோளம் வைக்கலாம், மக்காச்சோளம் வைக்கலாம், பீட்ரூட் வைக்கலாம். இது போக என்னடா இதுன்னா உங்களோட உணவு, அது விவசாயம் சார்ந்து இன்னைக்கு அதை யாரும் நினைக்கிறது கிடையாது.
விவசாயம் சார்ந்தப்பட்டு
பீட்ரூட் வைக்கலாம், முட்டைக்கோஸ் கூட வைக்கலாம், முட்டைக்கோஸ் கூட வைக்கலாம், கரும்பு வைக்கலாம், முட்டைக்கோஸ் வைக்கலாம். இந்த மாதிரியான தானியங்கள் பயிர் வகையில நீங்க அதுல வச்சு நினைச்சு மக்காச்சோளம், நான் வந்து சொன்னேன் இல்லையா, இந்த சோளம், இது இந்த கதிர்களை பயிர் இலைதலை அதை என்ன விரும்பும் அந்த இதெல்லாம் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ நீங்க அதை வச்சு வழிபாடு பண்ணுங்க. நீங்க இதுல வந்து அவல் பொருட்கடலை இதெல்லாம் சேர்க்கணும் இல்லை, பழங்கள் வைங்க, வெத்தலை பாக்கு வச்சு நீங்க அந்த எப்பவும் போல உங்களுக்கு சம்பிரதாயத்தை இது பண்ணுங்க. இது போக பானகம் உங்களால முடிஞ்சா நீங்க வச்சு வழிபாடு சொல்லுங்க. இது கூட இதுல எல்லாமே இது உங்களுக்கு என்ன பிரியப்படுதோ. அப்புறம் இதுக்கு மேல என்ன ஆகும், இன்னும் அவளோட அருளாசி வந்து எனக்கு குழந்தை மாதிரி எனக்கு கிடைக்கணும், என்னோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும், செல்வ செழிப்போட இன்பமா என் குடும்பம் வாழணும், துன்பம் துயர் இல்லாம வாழணும். ஒரு பாட்டில் சுத்தமான தேன் கிடைச்சதுன்னா தேன் வந்து அம்மாவோட அந்த படையல்ல வச்சு அதை ஓப்பன் பண்ணி வச்சிருங்க.
காடுகள்ல மட்டும் கிடைக்கிற
இன்னமும் வந்து அவளோட அனுகிரகம் நமக்கு சீக்கிரம் வேணும் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தாக்கா நாட்டுக்கோழி முட்டை. இது யாரும் இதை சொன்னது கிடையாது.
அசிவம் படிக்க மாட்டாங்க.
இது நீங்க வச்சு பாருங்க. நாட்டுக்கோழி முட்டையை ஒரு இதை கழுவிட்டு கொண்டு வந்து நீங்க வைங்க. இல்லை அரிசியும் வைக்கலாம், அரிசியும் வைக்கலாம். நீங்க நாட்டுக்கோழி கொஞ்சம் அரிசி வச்சு அது மேலே நாட்டுக்கோழி முட்டையை வைங்க. இதுதான் இதுக்கான படையல். இன்னும் நான் நிறைய சொல்லலாம், அது சொன்னா இலையே பத்தாது, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இருக்கிற சொன்னதில் நீங்க என்னெல்லாம் பண்ண முடியுமோ இதெல்லாம் வச்சு நீங்க தூப தீபம் காட்டி அவ்வளோ விளக்கேற்றி நீங்க வழிபாடு பண்ணுங்க. அங்க உட்காந்து ஒரு அரை மணி நேரமா ஒரு மணி நேரமா அவளுக்கு முன்னாடி நீங்க விளக்கேற்றிருக்கீங்களே, இந்த விளக்கை பார்த்து அவளோட மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. மந்திரம் வேணும்னா தரேன், நீங்க அதை சொல்ல ஆரம்பிங்க. உங்களுக்கு அடுத்த இந்த அமாவாசையில இருந்து வர பௌர்ணமி குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்க வீட்டை நோக்கி வரும். உங்களை நீங்க வீட்டுல நீங்க பட்டுக்கிட்டு இருக்க அந்த கஷ்டம் துன்பம் எல்லா துயரும் கொஞ்சம் கொஞ்சமா இதா, எதிரிகளால நீங்க துன்பப்பட்டிருக்கீங்களா, இல்லை செய்வினையால கஷ்டப்பட்டிருக்கீங்களா, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கும். மாற்றம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம எட்டலாம். அதற்காண்டி வந்து ஒரு 10 நாள் நம்ம சாமி கும்பிட்டா என் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, 11ஆம் நாள் தூக்கி ஓரமா வச்சுட்டீங்கன்னா அப்புறம் அதுக்கப்புறம் அது உங்க பாடு, அவ்வளோதான். ஒரு தொட்டா விடக்கூடாது, அவ்வளவுதான் அவங்களுக்கு உண்டானது. சரி, இது எல்லாமே போடுறீங்க. இன்னைக்கு இருக்க சாமானியனுக்கு இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடுறது கூட ஒரு சிலருக்கு கஷ்டமா இருக்குது. இப்போ இது இத்தனை படையல் போடுறதுக்கு நான் எங்க போவேன்? இன்னைக்கு ஒரு மூலம் பூ வாங்கணும்னாலும் மல்லிகை பூ வாங்கணும்னாலும் 150 200 ரூபா விற்குது. எனக்கு என்ன எவ்வளோ பண்ணுவாங்க? எதுவும் நீ பண்ணவே வேண்டாம். அந்த சாமிக்கு ஒரு விளக்கு மட்டும் ஏற்று. அதான் நான் சொன்ன தேங்காய் எண்ணெயில விளக்கு இல்லாத சாமானியனுக்கு ஒரு விளக்கு மட்டும் ஏற்று உன்னால தூப தீபம் காட்ட முடிஞ்ச காட்டு. இதுக்கு என்ன அவளுக்கு சரி, எல்லாரும் அவளுக்கு வந்து அவங்களுக்கு உண்டான படையல் வைக்கிறாங்க, நெய்வேத்தியம் வைக்கிறாங்க, இத்தனையும் வைக்கிறாங்க. என்னால எதுவும் வைக்க முடியல, உன்னால இயலாமையா ஒரு கிளாஸ் ஒரு குவளை பச்சை தண்ணீர் மட்டும் அவளுக்கு நீ வச்சா போதும், ஒரு அது போதும் அவளுக்கான ஆகாரம். இதை தவிர வேற நீ கோடி ரூபாய்க்கு நீ என்ன கொட்டி வச்சாலும் அது தேவை. இத்தனை இப்ப நான் சொன்ன படையலுங்கிறது அவளுக்கு விருப்பப்பட்டு நம்ம செய்யறது. இது போக நான் இந்த இல்லாத சாமானை என்னால எதுவும் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீ ஒரு குவளை நீர் மட்டும் வச்சு நீ வழிபாடு செய்ய ஆரம்பி, உன்னோட வாழ்க்கையில என்னைக்கும் சந்தோஷம் அடுத்தடுத்த வரும் நாட்கள்ல கண்டிப்பா வரும். அதான் அவளோட நேர்மையோட அவள் கும்பிட ஆரம்பிக்கும்.
சிறப்பு. இப்ப பேசும்போது வாராஹி அம்மன் மந்திரத்தை பத்தி சொல்றேன்னு சொன்னீங்க, அது சொல்ல முடியுமா? பக்தர்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க.
இல்லை, நான் அந்த மந்திரத்தை நம்ம கொடுக்குறேன், நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல வேணா நீங்க கொடுத்துருங்க. நம்ம சொல்றது வேணா நான் அவங்களுக்கு தேவையானவங்க அதை நம்ம பயன்படுத்துங்க. இது லென்த்தாக போயிட்டே இருக்குமா, அதனால தான் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல வேணா நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே, இப்ப வாராஹி அம்மன் வழிபடும் போது நீங்க சொல்லியிருந்தீங்க நேர்மையா வழிபடணும் அப்படின்னு.
சரி,
ஆனா சில பேர் குறுக்கு வழியிலையும் வழிபடுறாங்க, இந்த இவங்க நல்லா இருக்க கூடாது, இவங்க இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி வழிபடுறாங்க. அப்படி இருக்கவங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க?
இல்ல, வராகி வந்து இப்போ நம்ம கும்பிடுறோம், வராகி வந்து கெட்டு போகணும்னு நினைச்சு யாரையாவது ஒருத்தர் கெட்டு போகணும்னு நினைச்சு நம்ம கும்பிடுறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லுங்க. யார் ஒருத்தன்னு ஒருத்தரை கெடுக்கணும்னு நினைச்சு வராகிட்ட போய் நின்னானா அவனோட வாழ்க்கை சின்னபடம் ஆயிரும். அதனால அந்த எண்ணத்தோட அடுத்தவன் குடும்பம் கெடுக்கணும், அடுத்தவன் குடி கெடுக்கணும், இல்ல அடுத்தவன் பொண்டாட்டியை அபகரிக்கணும், அடுத்தவங்களோட சொத்தை அபகரிக்கணும், அடுத்த குடும்பத்தை அழிச்சே தீரணும்னு நினைக்கிறவன் வராகிய தொட்டா அவன் காலங்காலத்துக்கும் அவனோட 7 7 ஜென்மத்துக்கும் அவன் அழிந்தே தீருவான். இதுதான் நிச்சயம், இதுதான் சத்தியம்.
நான் நம்ம வாராஹி டிவியில நான் இன்டர்வியூ பண்ணும்போது எல்லார்ட்டையும் கேட்பேன், இந்த மாதிரி உங்களுக்கு அம்மன் உங்க ஏதாவது ஒரு மொமெண்ட் கிரியேட் பண்ணிருக்காங்களா, மேஜிக் கிரியேட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அற்புதம் நடந்திருக்கா?
இல்ல, மேஜிக் கிரியேட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இன்னைக்கு என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு உபாசனை, தெய்வத்தை உபாசனை எடுக்கணும் அப்படின்னாக்கா எனக்கு என்ன ஒரு 48 நாள் இப்ப எல்லாரும் வந்து இப்ப என்கிட்ட ஒரு மாந்திரிக பிரச்சனைக்காக வரவங்க, இல்ல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, இதை நான் சேர்ந்து வாழணும்னுங்க, இல்ல தொழில் சரியா இல்லை, இப்ப செய்வினையால பாதிக்கப்பட்டவங்க, இப்ப நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் அவங்களோட சார்ந்து பிரச்சனை. இப்போ வரவங்க முதல்ல நம்ம கிட்ட கேட்கிற என்ன கேள்வி தெரியுமா? நான் சொல்ல முதல்ல ஒரு 11 நாள் விரதம் இருக்கணும், 90 நாள் எப்படி பண்ணணும், நான் எப்படி சாமி கும்பிடணும், எப்படி இருக்கணுங்கிறதெல்லாம் யாரும் கேட்கல. எத்தனை நாள்ல பிரச்சனை சரியாகும்? இப்ப அதுதான் அவங்களோட கேள்வியா இருக்கும். முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், நமக்கான தண்டனை, நமக்கான இந்த கஷ்டங்கள் எதனால வருது? நம்ம பண்ணின சில நன்மை தீமை, நம்ம பண்ண ஒரு சில இந்த கர்ம வினை தான், ஊழ்வினை தான் நம்ம பண்ண அத்தனை விஷயத்துக்கும் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம படுற கஷ்டத்துக்கு காரணமே அதுதான்.
கர்ம
ஆனா இதை யாருமே உணர்றதே கிடையாது. என்னடா நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை வருது, இது எதனால வந்தது, நாம அதை சரி பண்ணுவோங்கிற யாருமே உணர்றது, தன்னோட தவறை யாருமே உணர்றதே கிடையாது. இப்ப உப்பத்தன்னவன் தண்ணி குடிக்கணுங்கிற அந்த பழமொழி இருக்கிற மாதிரி அங்க தண்ணி குடிக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
கண்டிப்பா.
தன்னோட தவறை யாருமே உணரல. உடனே காசு கொடுத்தாவோ இல்ல கோயிலுக்கு போனாவோ உடனே வந்து அந்த தெய்வம் வந்து நமக்கு வேலை செஞ்சிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த தெய்வம் வந்து வேலை செய்யுமானா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதுக்கான எந்த இதுவுமே கிடையாது. நம்மளை காத்திருக்கணும். நம்மளோட ஒரு எதுக்குமே பொறுமைங்கிறது அவசியம். அதை இங்க யாரும் கடைபிடிக்கிறதில்ல. பொறுமையா கடைபிடிச்சு நம்ம அவளை நம்ம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சோன்னா நம்மளோட வாழ்க்கையில மாற்றம் வரும். இப்போ நீங்க ஏற்கனவே கேட்டீங்க, இது உங்களோட வாழ்க்கையில மாற்றம் வந்ததா, என்ன வந்தது அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னோட வாழ்க்கையில வராகி தெய்வம்னா எனக்கு யாருன்னே தெரியாது. வராகிங்கிற தெய்வம் இப்படி அந்த காலகட்டத்தில், இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு இந்த தெய்வங்கிறதுனா யாருன்னே தெரியாது.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
எனக்கு ஒரு இன்சிடென்ட், எனக்கு ஒரு சம்பவம் நடக்குது. அப்ப அந்த சம்பவத்துக்கு அப்புறம் எனக்கு இவங்களோட அந்த அம்மாவோட அதை பத்தி தெளிவு கிடைக்குது, அவங்கள பத்தியான எனக்கு விவரங்கள் தெரிய வருது. அப்புறம் இந்த அம்மாவை கையெடுக்கிறேன், கையெடுத்து கும்பிட ஆரம்பிக்கிறேன். அவங்கள பத்தி உபாசனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை தற்காத்து கொள்றதுக்கு நான் முயல்றேன். அப்போ என்ன ஆகுது, ஒரு ஏன் சொல்லப்போனா இன்னைக்கு உலகத்துல எல்லாருமே துரோகத்தால் பாதிக்கப்பட்டவங்க ஏன் இருக்காங்க. அந்த மாதிரி எனக்கும் ஒரு சில துரோகம் உறவுகளாலையும் ஒரு சில இன்னல்கள்லாம் வந்தது. அந்த நேரத்துல எல்லாத்தையும், அதாவது நாங்கள் ஒரு கோடீஸ்வர நிலைமையில வாழ்ந்து ஜீரோவுக்கு தெருவுக்கு போனோம். அப்போ அந்த நிலைமையில யாருமே இல்லாத ஒரு நிலைமையில எனக்கு யாரோட இது அறிமுகம் கிடைக்குதுன்னா வராகி அன்னையோட. இப்ப யாருமே இல்லாத போது அதான் நான் அந்த பலமுறை நான் குறிப்பிட்டேன், யாருமே உனக்கு இல்லாத நிலைமையில இவதான் வந்து நிற்பா, அங்கிருந்து உன்னை கூட்டிட்டு போவான். அப்போ அந்த நிலைமை இன்னைக்கு பல நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு 48 நாளோ ஒரு 28 நாளோ சாமி கும்பிட்டாக்கா உடனே நம்ம வராகியோட அனுகிரகம் கிடைச்சு நம்ம எல்லாமே மாறணும். இன்னைக்கும் பல பேர் வந்து இந்த மாந்திரிகத்தை கத்துக்கணும், ஆன்மீகத்துல உள்ள வரணும், ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணணும்னா 48 நாள் நமக்கு சித்தியாயிரும்னு நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது சித்தர்கள் காலத்துல இருந்த நிலைமை வேறு, இன்று இருக்கிற நிலைமை வேறு.
இப்ப இருக்கிறது
எனக்கு இந்த அம்மா சித்தியா இருக்க 2 வருட காலங்கள் ஆனது. இந்த 2 வருட காலங்கள்ல நான் வந்து நானும் மெனக்கெட்டுக்கிட்டே இருக்கேன். நானும் அவங்கள முழுக்க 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 பாத்தீங்கன்னா வராகி வராகிங்கிற அந்த எண்ண ஓட்டம் மட்டுமே இருக்கு. எனக்கான பிரச்சனைகள் என்ன, இங்க பல பேரும் என்ன நினைப்பாங்க, அவங்களோட வாழ்க்கையில என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, வராகி கும்பிட்டாக்கா, ஆனா அந்த விஷயத்தை நம்ம சொல்லணும்னா நிறைய நம்ம சொல்ல, வராகியை கும்பிட்டா என்னோட வாழ்க்கையில சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கும்பிட்டேன், வராகியை கும்பிட்டேன், கும்பிட ஆரம்பிக்கும் போதே எனக்கு பிரச்சனை வந்துருச்சு. பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ஒரே சண்டையா இருக்குது, வீட்டுக்குள்ள ஒரே பிரச்சனையா இருக்கு, நான் போட்டோ கொண்டு போய் கோயில்ல வச்சுட்டேன், இல்ல தண்ணியில விட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த வராகி அன்னைய வீட்டுல வச்சு வணங்க ஆரம்பிக்கிறவங்க வீட்டுல பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பா பிரச்சனை வரும். சண்டை சச்சரவு வருமானா கண்டிப்பா சண்டை சச்சரவு வரும். என்ன காரணம் அப்படின்னாக்கா, நீ கும்பிட ஆரம்பிக்கும் எந்த சண்டை சச்சரவு வருதோ, யாருனால பிரச்சனை இருக்கோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். இப்ப கணவன் பாத்தீங்கன்னாக்கா வேற ஒரு பொண்ணோட அஃபேர்ல இருப்பான், இல்ல மனைவி வேற ஏதாவது ஒரு சில விஷயத்துல இருப்பாங்க, இல்ல குடும்பத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்ல பையனால ஒரு பிரச்சனை, பொண்ணால பிரச்சனை, இப்படி அக்கம் பக்கத்தினால ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். இந்த பிரச்சனையில என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாக்கா பெருசாகும். நீங்க வராகியை கும்பிடும் போது என்ன ஆகும்னா, இந்த பிரச்சனைகள்லாம் உடனே என்ன நினைச்சிருவாங்க, பயந்துடுறாங்க. அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஆரம்பிங்க. உங்களால ஒருத்தனாலையும் உங்களை வராகி அவன் ஒருத்தன் கும்பிட்றானா அவனை அசைச்சு பார்க்க கூட முடியாது. அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்க. அது என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, தைரியமா எதிர்த்து நில்லுங்க. ஆனா அதில் ஜெயிக்கிற யாருன்னு பார்த்தாக்கா நீயா தான் இருப்ப. இந்த 10 நாள் 11 நாள் இந்த காலகட்டத்துல, இந்த சண்டை நடக்கிற காலகட்டத்துல அந்த பிரச்சனைங்கிறது அதாவது சூரியனை கண்ட பனி போல ஒண்ணுமே இல்லாம தவிடு முடியாது. இதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கையில இந்த பழைய பிரச்சனைகள் தலை தூக்குமான அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதை தான் சொல்றது, வராகியை கும்பிட்டா பிரச்சனை வருமா? பிரச்சனை வரும். உன்னோட வாழ்க்கையில அந்த அனைத்து பிரச்சனையும் அதோட போயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நம்மளோட வாழ்க்கை துயர் இல்லாம பிரச்சனை இல்லாம நம்ம வாழணும். அதை தான் அந்த வராகியை பொறுத்த வரைக்கும் நம்ம கும்பிடும் போது உண்டாகுது. இப்போ என்னோட வாழ்க்கையில இந்த மாதிரி நான் ஒரு வால்பாறையை நோக்கி நான் ஒரு பயணத்துக்கு போறேன். நான் ஒரு பொங்கல் போது நான் போயிட்டு வரும்போது நான் ஒரு கார்ல அங்க போய் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன்னா யானை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
விபத்துக்குள்ள.
விபத்து இல்லை, நான் அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு யாருமே ஒரு ஈக்காக்கா இல்லை. ஒரு நைட்டு 8 மணிக்கு என்னமோ நான் போறேன். போகும்போது அவங்க ஒரு சோலையார் டேம்ல கொண்டு அந்த பசங்களை வந்த கூட வந்தவங்கள இருக்க ட்ராப் பண்ண சொன்னாங்க.
வால்பாறை.
நான் போகும்போது அங்க இருக்க ஒருத்தர் சொல்றாப்புல, டேய் யானை நிக்குது, இதை தாண்டி நீ போகாத, உன்னால வர முடியாது அப்படிங்கிறப்பல. அங்கே கீழே இருக்கு. நான் அதை வேற வழி இல்லை, நான் அவங்களை கொண்டே விட்டுட்டு நான் இங்கே வந்து ஆக வேண்டிய சூழ்நிலை. சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வர வேண்டிட்டு, அப்புறம் அது இல்லாம உச்சிஷ்ட கணபதி பகவான்கிறவர் எனக்கான முதன்மையான தெய்வம். அவர் தான் என்னோட, அவர் நேபாளத்துல இருந்து அவரோட இது வேற, அவரை நான் உபாசனம் பண்றேன். இப்போ இங்கிருந்து நான் சோலையார் டேமுக்கு பயணம் பண்றேன். அங்கே கொண்டு இந்த சம்மந்தப்பட்டவங்க போகும்போது 3 இடத்துல என்னை தடுக்கிறாங்க. யானை நிற்குது, பார்த்து போ பார்த்து போ, வண்டி அதுவும் ஒயிட் கலர் காரு, உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். அப்புறம் கொண்டு அவங்கள இறக்கி விட்டோன்னே அங்கே இருக்கிறவங்க சொல்றாரு, அங்கே நிறுத்துறதுக்கும் இடமும் கிடையாது. பார்த்தீங்கன்னா எங்க நின்னாலும் யானை வந்து தாக்கக்கூடிய இடம் தான். சரி வேற வழி இல்லாம நான் அங்கிருந்து எப்படியாவது நம்ம கிளம்பி வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கிருந்து நான் முன்னாடி வரேன். எனக்கு பின்னாடி 2 பசங்க டூ வீலர்ல வால்பாறையில் அந்த மெயின் ஜங்ஷன்ல வந்து எப்படி போகணும்னு கேட்குறாங்க. நான் அவங்கள அவங்க கூட சேர்த்துக்கிட்டாக்கா எனக்கு பயம் இல்லைன்னு நான் நினைச்சேன். அவங்க என் கூட வந்தா அவங்க பயம் இல்லைன்னு நினைச்சிட்டு வராங்க 2 பேரும்.
ரெண்டு பேரும்.
நான் அப்புறம் அவங்க கூட தான் இங்கேருந்து ட்ராவல் பண்ணி நான் வரேன். அப்போ வேற ஒரு இதில் நான் இருந்த சேனல்ல போயிட்டு இருந்தேன், ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அங்கேருந்து நான் இப்போ இங்கேருந்து சோலையார் டேம்ல இருந்து வால்பாறை வரைக்கும் யானையோட எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வந்துட்டேன். இப்போ அங்கேருந்து நம்ம இங்கே வரணும், பொள்ளாச்சி வரைக்கும் வரணுமே. இப்போ அதையும் மெனக்கெட்டு நான் அங்கேருந்து இவங்க எனக்கு பின்னாடி வராங்கிற ஒரு தைரியத்துல வந்துருந்தேன். இங்கே பொள்ளாச்சி ரீச் ஆகிற வரைக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் எதுவுமே இல்லை. இவங்க மலையிலேருந்து நான் அந்த காட்டு வழி பாதை அந்த மெயின் ரோட டச் ஆகும்போது என் பின்னாடி வந்தவங்க ஆளைய காணோம்.
ஓ ஓ.
அலைக்கானோன்னா என் பின்னாடி தான் அந்த லைட் வெளிச்சம் இருந்தது. அந்த தைரியத்துல வந்தேன். அவங்க வந்த எந்த ஒரு சோடுமே கிடையாது. அப்புறம் நான் இத்தனைக்கு அந்த பசங்க வராங்களான்னு நான் கிட்டத்தட்ட நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், வரல. அப்புறம் அங்கேருந்து பொள்ளாச்சியிலேருந்து கோயம்புத்தூர் திரும்பும் போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட். என்னோட வண்டியை ஒரு ஆட்டோக்கார் கொண்டு வந்து மோதிறார். அங்கேருந்து தான் என்னோட வாழ்க்கைங்கிறது இந்த ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்குது. அங்கே வராங்க, அங்கேருந்து தான் உனக்கான பாதை இது இல்லைடா வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படு போல பலரோட துயரை துடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நபராக என்னை கொண்டு வழி நடத்தி செல்றேன். இன்னைக்கு நம்மளால பலரோட குடும்பத்தோட கஷ்டங்களையும் பலர் குடும்பத்தோட இன்னல்களையும் தீர்க்கிறதுக்கு வராகி என்னை ஆசைப்படுகிறேன்.
நேரம் கொடுத்து ஒதுக்கி பேசுனது.
நன்றி, நன்றி.